வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் பொடி வறுவல். இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்துக்கெலாம் வந்துட்டு சைட் டிஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பேனில் கடலக்கொட்டையை நல்லா வறுத்துக்கோங்க. நிலக்கடலை நல்லா வறுத்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, அதுக்கடுத்தது கொத்தமல்லி, அதுக்கடுத்தது உளுந்து, அதுக்கடுத்தது வெள்ளை எள்ளு, அதுக்கடுத்தது சீரகம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க, அப்போ தான் பொடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அந்த ஹீட்லேயே நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அதை வந்து அந்த சூட்லேயே நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வாங்க, இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வாங்க நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, அரைச்சாச்சு. அடுத்தது வாங்க நம்ம தாளிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தூள் போட்டு இப்போ நல்லா வணக்கிக்கோங்க. ஒரு 2 செகண்ட் வந்து நல்லா வணக்கிக்கோங்க, அந்த மஞ்சள் வாசனை வந்து போகிற வரைக்கும். அதுக்கு அடுத்தது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் வாழைக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. வாழைக்காய் வந்து சின்ன சின்னதாக ஆட் பண்ணாதான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கே வாழைக்காய் கட் பண்ணிட்டீங்கன்னா உப்பு தண்ணியில் போட்டுக்கோங்க, அப்போ தான் கருக்காமல் இருக்கும். வாழைக்காய் வந்து கொஞ்சம் எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, அது வேகறதுக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, அதுக்குன்னு ரொம்ப வேணாம். நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலான்னு ஆகிடும். பிளேட் போட்டு மூடிக்கோங்க. இப்போது இப்போ வெந்திருக்கும், வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடியை ஆட் பண்ணிக்கலாம். அந்த பொடி வந்து நல்லா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா வணக்கிக்கோங்க. இந்த மாதிரி டைமில் வந்து லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், கை விடாமல் நல்லா பரட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த வாழைக்காய் பொடி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம இதை பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு. இப்போ வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இப்போ இதை பாருங்க, உடைக்கையில எவ்வளோ சாஃப்டாக உடையுதுன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.